வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது சமீபத்திய மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். கங்கவல்லியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 30 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 15 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 30,000 கிலோ பதிவானது. நாமகிரிப்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 7,23,200 கிலோ பதிவானது. தம்மம்பட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 70 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 2,10,490 கிலோ பதிவானது. அரியலூர் மார்க்கெட்டில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 59 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 13 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 9,340 கிலோ பதிவானது. கள்ளக்குறிச்சியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 96 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய் 96 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 3,000 கிலோ பதிவானது. சங்கராபுரத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 79 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 15 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,300 கிலோ பதிவானது. சின்னசேலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 29 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 13 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,300 கிலோ பதிவானது. விருதாச்சலத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 72 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 15 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 6,000 கிலோ பதிவானது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய் 59 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 13 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 17 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் குறைந்தபட்சம் 17 ரூபாய்க்கும் கொள்முதலானது. மொத்தம் விற்பனைக்கு 15,060 கிலோ பதிவானது. நாமக்கல்லில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 15 ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் 14 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 6,47,800 கிலோ பதிவானது. அந்தியூரில் ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 16 ரூபாய் 29 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 16 ரூபாய் 28 காசுகளுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு 1,820 கிலோ பதிவானது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.